Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதுவரைக்கும் எங்கள் ஊழியத்தை உங்கள் ஜெபத்தினால் தாங்கி வரும் யாவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த வீடியோவில் லிண்டல் வரைக்கும் வேலையை நம்ம பார்த்தோம். இந்த நாளில் கர்த்தர் வந்து கிருபையை நடத்திருக்கிறார். அடுத்த ஸ்டெப்புக்கு அழைத்து சென்றார். மேலே ரூஃபிங் போடும்படியாக இந்த இப்போ நீங்கள் பார்க்குறது ரூஃபிங்க்கு கம்பி கட்டுறதுக்காக பலகை அடிக்கிற வேலை. தேவனுடைய கிருபையினால் இதுவரைக்கும் நடத்திருக்கிறார். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். அநேக விதமான பொறாமையின் ஆவிகள், எரிச்சல் ஆவிகளுடைய கிரியைகள் நாங்கள் ஆவியில் உணர முடியுது. அது மாத்திரமல்ல, இந்த எல்லை பலவானுடைய கிரியைகள் அது ஒன்றும் நம்மை தொடாதபடிக்கு கர்த்தர் காத்துக்கொள்ள முடியாது. ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது பலகையெல்லாம் அடித்து எல்லாமே ரெடி, கம்பியெல்லாம் கட்டி ரெடியாக இருக்குது. கர்த்தர் இதுவரைக்கும் நடத்தினார். இப்போ அதை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். பாருங்கள், கர்த்தருடைய கிருபையினால் இதுவரைக்கும் நடத்தியிருக்கிறார். இப்போ மாடியில் போய் நம்ம அந்த கம்பி கட்டுற அந்த ஸ்ட்ரக்சரை நம்ம பார்ப்போம். கர்த்தருக்கு நன்றி. இந்த ஊழியத்தை நீங்கள் உங்கள் ஜெபத்தில் தாங்கி வருகிறீங்க. அநேகர் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறீங்க. அது எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பாருங்கள், ஆண்டவருடைய கிருபையில் நேர்த்தியாக கம்பி கட்டுற வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம காங்கிரீட் போடுற வேலை தான். கம்பி கட்டுற கர்த்தர் கிருபை செய்தார். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். அடுத்து மேலே வந்து பைப் லைன், ஈபிக்கு லைன் லைன் பதிக்கணும். அந்த வேலை தான் இப்போ தம்பி இந்த அண்ணா பார்த்துட்ருக்காப்புல. அதுதான் அந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. எல்லாமே ஜெபத்தில் மட்டும்தான் கர்த்தர் இதுவரைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஜெபம் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அந்த ஜெப வீடு கட்ட ஆரம்பிச்சது பலவிதமான சோதனைகள், பயங்கரமான பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் இருக்குது. எல்லாமே தாண்டி வரணும் கர்த்தருடைய கிருபை. ரெண்டாவது உங்கள் எல்லாருடைய ஜெபத்தினால தான் நாங்கள் நிற்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வயரிங் வேலையும் முடிஞ்சிருச்சு. அடுத்து எல்லாமே பர்ஃபெக்டாக முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா இப்போ ரூஃபிங்காக கொஞ்சம் காலையில் ஆயத்த வேலைகளை நம்ம பார்த்துட்ருக்காங்க. பாருங்கள், கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். Thank you holy holy Lord. ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. கடந்த ஒரு மூணு மாதங்களாக ரொம்ப தடையாயிருச்சு. தடைகள் வராதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளும்படியாக தொடர்ந்து வேலை நடக்கணும். ஜெபித்துக் கொள்ளுங்க. மோஸ்ட்லி வந்து மேலே அந்த காங்கிரீட்டுக்கு எல்லா வேலைகளும் ஆயத்தமாகி இறுதி கட்டம் வந்துடுச்சு. அடுத்து வந்து அந்த காங்கிரீட் மிஷினை எடுத்து வந்து காங்கிரீட் மிஷினை இழுத்துட்டு வர்றாங்க. ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. மிஷினை இழுத்துட்டு வந்து ஸ்தோத்திரம் ஸ்டார்ட் பண்ணி வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். எல்லாமே தேவனுடைய கிருபை. தொடர்ந்து நான் உங்கள்கிட்ட ஹம்பிள் ரிக்வஸ்ட்டை கேட்கறது, உங்கள் ஜெபங்களை நினைவு கூறுங்க, உங்கள் ஜெபங்களை தாங்கி கொள்ளுங்க. ஜெபம் இல்லாமல் ஒன்றுமே செய்ய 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 முடியாது.
ஆண்டவர் எங்களுக்கு பிரதானமாக சொன்னது என்னன்னா, ஜெபம் தான் எங்களுடைய மூல மூலதனம். ஸோ ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஜெபிக்கிறவங்களை யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. இந்த மோட்ரு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கர்த்தருடைய கிருபை. Thank you. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஜெபிக்கிறவங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவானவர் ஆசீர்வதிப்பாராக. இதற்குரிய பலனை இம்மையிலேயும் மறுமையிலே காண செய்வாராக. ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது காங்கிரீட் ரெடி பண்ணி இந்த மிக்சரில் போடுறாங்க. கலவை போட்டு கொட்டியாச்சு. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நல்லபடியாக கொட்டியாச்சு. ரொம்ப பர்ஃபெக்டாக வேலை, எந்த ஒரு குறைபாடுமே இல்லாமல் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. அதாவது எந்த ஒரு அசம்பாவிதங்கள் இல்லாமல், குளறுபடி இல்லாமல், எல்லா லேபர்ஸும் நேர்த்தியாக வேலை செஞ்சாங்க. இப்போ கலவை மேலே வருது, எல்லாருமே நேர்த்தியாக வேலை செஞ்சாங்க, எந்த குறையுமே இல்லை. கலவை கொட்டியாச்சு. ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. ம் கலவை கொஞ்சம் விட்டு தான் கொட்டுனாங்க பாருங்க. நானே இப்போ தான் இந்த இந்த இதெல்லாம் பார்க்குறேன். நம்ம சர்ச்சை கட்டும் போது தான் இந்த இதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் முன்னாடி இந்த இதெல்லாம் தெரியாது. ஸ்தோத்திரம். எனக்கே அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம இது வரைக்கும் வீடெல்லாம் கட்டினது இல்லைல்ல. என்னமோ தேவனுடைய கிருபை இது வரைக்கும் கர்த்தர் நடத்தி இருக்கிறார். எல்லாத்துக்கும் காரணம் தேவனுடைய தயவு, காருண்யம், இரக்கம், கிருபை. அடுத்து நம்ம எல்லாருடைய ஜெபந்தான். தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நேர்த்தியாக நடத்தி முடித்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக எல்லாமே மேலே ரூஃபிங் வேலை முடிச்சாச்சு. அந்த அணை கட்டி தண்ணி அடிக்கிற வேலை பர்ஃபெக்டாக எல்லாம் முடிஞ்சிருச்சு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவா தேவனுக்கு சகல துதிகன மகிமை உண்டாகட்டும். இதுவரைக்கும் கர்த்தர் நடத்தினார். நன்றி. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.
Yeah.